அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள், கஷ்டங்கள், கண்திருஷ்டி, நோய் நொடி இதை மாதிரி எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு நாம் ஒரு விஷயத்தை வார வாரம் செய்வதன் மூலமாக நமக்கு கை மேலே நல்லவே பலன் கிடைக்கும். நமக்கு எப்போவுமே வந்துட்டு ஒரு பாசிட்டிவான குட் வைப்ஸ் நிறைந்த ஒரு பர்சனாகவும் நம்ம வீடும் இருக்கும். அதற்கு நம்ம என்ன பண்ணணுன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதற்கு தேவையானது பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு மண் சட்டி இதுக்காகவே ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. எப்போவுமே தனியாக இதுக்கு வச்சுக்கோங்க. அந்த மண் சட்டியில் 2 கைப்பிடி வேப்பிலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 7 பிரிஞ்சி இலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 7 கறித்துண்டு அது எடுத்துக்கோங்க. அடுத்தது 7 மிளகு எடுத்துக்கோங்க. 7 கிராம்பு எடுத்துக்கோங்க. 7 சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்குது இல்லைங்களா, அதுவும் எடுத்துக்கோங்க. அப்புறம் 7 பச்சை கற்பூரம். இதுதான். இது எல்லாத்தையும் அந்த மண் சட்டியில் போட்டுருங்க. அப்புறம் பசு நெய் அதில் கூடவே சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் சாம்பிராணி தூளும் கொஞ்சம் மேலே தூவிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்துட்டு எரிச்சுக்கோங்க. பற்ற வச்சு எரிச்சிட்டு அந்த இதை வந்து நீங்கள் வீடு ஃபுல்லாக அந்த வரக்கூடிய தூபம் இருக்குது இல்லைங்களா, அந்த புகை, அந்த புகையை வீடு ஃபுல்லாக நீங்கள் காமிக்கணும். அது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் எல்லோரும் உட்கார்ந்து அவங்களுக்கு வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் 3 3 சுற்று சுற்றிடுங்க. அது மாதிரி உங்கள் வீட்டையும் ஒரு சுற்று சுற்றி காமிச்சிக்கோங்க, அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கண்திருஷ்டியும் சரி, நெகட்டிவான விஷயங்களும் சரி, அந்த மாதிரி வேறு நோய் நொடியும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கண்கூடாக போகிறத நீங்கள் பார்க்கலாம். அப்படியே படிப்படியாக உங்களுக்கு எல்லாமே மாற்றங்களாகி நல்ல ஒரு உங்கள் வீட்டில் ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இருப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். எப்போவுமே சண்டை சச்சரவாக இருக்கும், இல்லை பண கஷ்டமாக இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு உடம்புக்கு உபாதைகள் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இது எல்லாமே அப்படியே ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் கொஞ்சம் குறையிறத நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒன்று தான். இதை நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை எப்போவுமே ஒரு முறை செஞ்சோம் 2 முறை செஞ்சோன்னு இல்லாமல் ரெகுலராக ஒரு மாதக்கணக்காக செய்யுங்க. எப்போவுமே எந்த ஒரு விஷயத்தையும் இந்த மாதிரி ரெகுலராக நம்ம பண்ண பண்ண தான் நம்ம வீட்டில் நல்ல ஒரு எனர்ஜி இருக்கிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.